வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
ஓ வேலை
எங்களுக்கு பேசி அது மாதிரி தான் வரும்.
ஓ நீங்க வேலை செய்யறதுனால அப்படி பேசாது சாமி.
அது மாதிரி இல்ல, எங்க பேசி அது போலதான்.
சாமி குச் குச் ஹோத்தா ஹை. ஐயோ நான் குச்கரிக்கலாம் போறதுலாமா, நான் ஊட்டி பண்ணிக்கிறேன்.
क्या किधर சாமி,
கேக்குது கேக்குறது இல்லையா?
उधर में होता है।
ஐயோ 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 போ சாமி, உங்க பாத்திரியா மயில வைக்க குதிரை வாத்தானா நான் எந்த ஊராளுக்கு போறேன் சாமி?
அப்படி இருந்தாலும் எங்களோட பேர் என்ன, எங்களோட ஊர் என்ன, எங்களோட தொழில் என்ன சொல்லணும் இல்லையா?
என்ன பேரு? சொல்லு. சொல்லுமா.
தங்கம், டேய், நாங்களாம் கூலிக்காரரா?
ஏமா எனக்கு ஒரு டவுட், இத்தனை பேர் இருக்கிறீங்களே, நீங்களே எங்க கேக்குறீங்க?
நாங்களா
நீ ஓ எங்க தங்குறீங்க? தங்குறீங்க
அவசர அவசரமா பேசாத.
எங்க தங்குறீங்க? எங்க தங்குறீங்க?
முடிஞ்சா ஆட்டுக்குடாயில, இல்லைன்னா சாப்பாடு ரூம்ல.
ஓ அங்கதான் வேறு. சரி ஆக்கர் ரூம்லயா?
ஆக்கர் ரூம்ல, ஆக்கர் ரூம்லயும்.
அங்கே உக்காந்துக்கிற ரூம்லயா?
அதனால இங்க பாரு, இப்ப எதுக்காக ஓடி ஓடி வர?
ஏமா முதலாளி கூட சொன்னாலுமா கணக்கு போலி முதலாளியா வேலைக்கு களை பெருக்கிறதுக்கு சந்திரசேகரனு
ஏன்னான்னு நாங்களாம் நல்லாவே புடுவோங்க.
புடுங்குற வம்சத்துல வந்தவங்க சாமி.
புடுங்குற வேலையா இல்ல
வைக்கிற வேலைதாம்மா.
வைக்கிற வேலையா புடுங்குற வேலையா?
நீ உண்டு வைக்கிற வேலை எங்களுக்கு, உண்டு புடுங்குற வேலை.
போலாம்.
ஏண்டா பையா, நாங்க புடிங்கி புடிங்கி வச்சா நீ எங்க வைக்கிற?
இப்பமா நாமா சாமி நான் உண்டு வைக்கிறேன்.
ஏய், நாங்க எடுத்துட்டு வந்துருக்க அந்த கோடியில பயிர் புடிங்கி கொடுக்கறது.
அதேதான் பயிர் பிடிங்க கொடுத்து நான் உண்டு வைக்கிறது கோழியில.
நட போலாம்.
பாபா போலாம், வா போலாம்.
வணக்கம்.
உக்காருடி உக்காருடி உக்காருடி.
முன்ன மாதிரி உக்காருபடி தக்காளியில.
வணக்கம் வணக்கம்.
கோவிந்தாம்மா, இந்த புள்ள ரவி அதாவது
அதேதான்.
எப்படி சாமி நல்லா இருக்கிறியா?
பருவத்து கொண்டுக்கிற அடிக்குது.
அது அப்ப நான் 3 மாசமா போது நீ வந்த பாரு வீட்டு பக்கம்.
சாமி
இதெல்லாம் கொஞ்சம் சொல்றேன்.
அது சம அது
ஏ கணக்கு வணக்கம் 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 வணக்கம்.
எப்ப பாரு கூதி வாங்கி
சாமி இப்படியே பண்ண, இவன் அப்படியே பண்ண ஒரு கூட்டி மேல ஒரு கூலி மேல போறீங்க.
ஏய்
ஏமா வந்தது அந்த தான் வந்துக்கிறியா?
கோவிந்தாம்மா,
சம முன்ன மாதிரி நம்ம வீட்டு பக்கம் பார்த்தாங்கிறதே இல்ல சம.
அடே கம்முனே, நீ வேற
யா சம இப்படி உடம்பு இழந்து போயிட்டு
சாமி அக்கா வீட்டு வரதா என் பாப்பா வீட்டு வந்து போ சாமி. அக்காவை பிடிக்கல
எப்படி கத்து கொடுத்துருக்கிற கோவிந்தாம்மா?
சம.
தண்ணி தொட்டிக்கு வரைகிறாங்க, குடிக்கலாம்.
இவன்
அப்ப எல்லார்கிட்டயுமே குளிச்சுங்கிறிய சம நீனு.
சாமியா.
அட
ஓ அவரு அத்தனை பேர்கிட்ட போனாதான் மயிரில் மண்ணில எனக்கு நானே நாலு ஏதாவது கிடக்கலாம்.
அடே
இல்ல பொறிக்கு போற பொறிக்கு போறாங்க நினைச்சு போறாங்க.
ஓ முதலாளிக்கு போறாருங்க
ஏய், ஒரு ஆளுக்கிட்ட வேலை வாங்கணும்னா அதிகாரம் பண்ணி வேலை வாங்க முடியாது. அன்பா போயிட்டு தான் வேலை வாங்கணும்.
சாமி.
அந்த விஷயத்துல கோவிந்தாம்மா கொஞ்சம் நமக்கு வசமா
ஆமா சாம, இந்த கூட முன்ன மாதிரி இல்ல சாம, உடம்பெல்லாம் பிட்டு போய்க்குது.
என்ன பண்றது கோவிந்தாம்மா? உங்களுக்கு தான் வசதி வாய்ப்பு
என்ன சாமி எனக்கு கிட்ட கொஞ்சம் முன்னாடி வந்துக்குது.
நாங்க
கணக்குல கணக்குல உனக்கு மத்திய தேதி உனக்கு தேதிக்கிறோம் சாமி.
திறந்து விட்டு பாக்குறிய சரி அப்புறமா
மானாயமா
நானும் போக கோவிந்தாம்மா.
வருவோம். ஏன் சாம இப்ப எங்களை எல்லாம் கூப்பிட்டாக்குறி, என்ன வேலை உலகாக்குது?
போன முதலாளி வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, பூரா அந்த வடக்கு பக்கம் பூரா பயிர் நட்டாச்சு, வடக்க பூரா பயிர் நட்டாச்சு, அது பூரா களை பறிக்கணும்.
மகாராஜா
அதனால கணக்குள்ள ஆளுங்களை கூப்பிட்டு விடு, பயிர் வந்து களை பறிக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
நாங்க நல்லாவே களை வைப்போம் சாமி.
கணக்கு பறிக்கிறதுக்கு உண்டான வேலையை நீங்க பாருங்க.
களை பெருக்கணும் இப்ப.
ஆமா, களை பறிக்கணும். கணக்கு வணக்கெல்லாம் நான் பாக்குறேன். உங்களுக்கு என்ன
ஏன் சாம எத்தனை ஆக்குறா?
வரும்? இவன் 1000 ஏக்கரா தெரியாத வடக்கு ஒரு 1000 ஏக்கரா
என்ன சாமி இது வேட்டி கட்டிக்கிறீங்க சாமி? அன்னைக்கு நம்ம வேட்டில தான் இருந்தது.
ஏ சிலக்கற எப்படி சொல்லு. ஆமா, அதை தெரிஞ்சுக்கோ.
அதனால இப்ப களை புடுங்கணும், உழுது புடுங்கணும்.
நீ இப்ப களை புடுங்கணும். ஏன் எடுத்த புடுங்காத, முதலாளி விட்டு களை இல்ல.
முதலாளி இது.
ஆமா
வருஷத்துக்கு வருஷம் கூலி ஏறி போயே இருக்குது.
அம்மா, தெளிவா பேசி அவங்க என்ன தப்பா நினைச்சு போற. கூலி ஏறி போய்க்குது.
கூலி ஏறி போயே இருக்குது.
எங்கிட்ட கணக்கு நோட்டுக்குது, நான் வைக்கிறதா கணக்கு.
ஆமாங்க, கொஞ்சம் சேர்த்து போட்டு
முதலாளி கணக்கு.
இப்ப எத்தனை ஏக்கரா இந்த பக்கம் இருக்கிறதுக்குள்ள
கொடுங்க.
வடக்கிறத பூரா 1000 ஏக்கரா பெருக்கணும்.
1000 ஏக்கரம், 1000 ஏக்கரா பிரிக்கணும். அதனால 1000 ஏக்கரா பிரிக்கணும்னா இப்ப தினந்தோறும் வந்து எங்களால வேலை செஞ்சுட்டு அந்த டைமுக்கு தான் வரணும், அந்த டைமுக்கு தான் போகணும்.
ஓ கோயிந்தாம குத்திக்கே பேசிக்கிறேன்றியா?
குத்திக்கு பேசுனாதான் எங்களுக்கு வச்சு நாங்க நினைச்ச நேரத்துக்கு வருவோங்க, நினைச்ச நேரத்துக்கு போயிருவோங்க.
தொந்தரவு இல்லை, நமக்கும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் இதாகும்.
ஆமாங்க.
சரிம்மா, எவ்வளவு கேக்குற?
1000 ஏக்கரம் 1,00,000 ரூபாய் கொடுத்துரு.
ஆமா கோயிந்தாம்மா, நான் 1 லட்சம் கொடுத்துருவேன். எனக்கு என்ன எவ்வளவு பர்சன்டேஜ்?
உனக்கு அதுல ஒரு 5001 ரூபாய்.
என்ன பார்த்து 1 லட்சம் ரூபாய்க்கு இவ்வளவு
ஏண்டியம்மா, அது பத்தாது,
எது பத்தாது, வேற சேர்த்து வாங்கிக்கலான்றிய.
காசு பத்தாது, கொஞ்சம் சேர்த்து வாங்க.
5000 ரூபாய் இவருக்கு கொடுக்கண்டிய சக்காத்திய.
அதனால கொஞ்சம் சேர்த்து வாங்க.
சரி, அதனால 1,10,000 ரூபாய் பில் பண்றேன்.
அப்படி கேளு.
சரி,
10,000 ரூபாய் உனக்கு, 1,00,000 ரூபாய் எங்களுக்கு.
10% ஏதோ ஒண்ணு ஆகட்டும்ன்ற.
ஆமா, இப்ப எழுதிக்க.
சரி போயிடாமா, நீ இப்ப எழுதிக்கிற. ஏன்னா ஒப்பந்தம் கரெக்டா சொல்லல.
ஆமா, இப்ப புடுங்குற வேலையா இரு.
சரி எழுதிட்டேன். இப்ப புடங்குற வேலை.
எங்க ஊர் இப்ப எதுக்காக நாங்க வந்துங்கிறோங்க? எங்க ஊர்ல செல்லியம்மா நோம்பு போட்டாங்க.
என்னது வந்தீங்க வண்டிக்கு ஊர்ல?
அதனால நேரத்துல வருவாங்க, நேரத்துல வேலையை செஞ்சுட்டு நேரத்துல போயிருவாங்க.
அதுக்கு தான் குத்தி கோப்பிக்கினே.
ஆமா, இதுக்கு மேல நாங்க தண்ணி கேட்கற நேரத்துக்கு தண்ணி விடணும்.
வேற என்ன வேணும்? மோட்டர் போட்டு.
நான் வர்றேம்மா, தண்ணி நான் கரெக்டா விடுவான்.
ஏய் எப்ப மோட்டர் போட்டான்.
என்ன தண்ணி விடுற?
தண்ணி விட சொன்னா
தண்ணி விடுறதுல கேட்கிறோம்.
ஏய் இவன் பம்ப் செட்டை திருப்பினான்னு வச்சுக்கோ. அதே
முத்திராட்சியத்தை எத்தலாம்.
வாங்க, உனது பைப்பு பெண்டு பெண்டாக்கிது, தண்ணி நேரா வந்து ஊத்தாது, போ பக்கம்.
போய்தாம்மா. சரி, இப்ப தண்ணி நேரத்துக்கு தண்ணி.
தண்ணி நேரத்துக்கு தண்ணி, டீ நேரத்துக்கு டீ, டிப்பன் நேரத்துக்கு டிப்பனு, சாப்பாடு நேரத்துக்கு சாப்பாடு.
சரி, என்னதாவா கொடுக்கறான், முதலாளிதான் கொடுக்கறான்
சாயங்காலம் மத்தியான டைம்ல போண்டா ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கி வந்து கொடுக்கணும் 5 பேருக்கு.
கடிச்சுக்கிறதுக்கு.
ஆமா, நாங்க கடிக்காம சாப்பிட மாட்டோங்க சாமி.
சரி
அவங்க கடிச்சு சாப்பிடுறாங்க.
நாங்க குடிக்காத கூட இப்ப உங்க கடிக்காத இருக்க மாட்டோங்க.
ஏசாமி, கரெக்டா நாங்க 6 மணிக்கு நாங்க வேலை விடுவோங்க.
நீ வேற 6 மணிக்கு கூடாது ஆயா.
6 மணிக்கு வேலை ஒரு ஆளுங்க அவங்க. 6 மணி வேலை இவங்களுக்கு.
அவங்க பேரு
6 மணிக்கு கரெக்டா வேலை விடுவோங்க.
வேற என்னம்மா?
இப்ப நாங்க களை பொறிக்கிறோங்களா, நீங்க ஓர உட்காந்து பாக்குறீங்களா?
சரிம்மா, நான் கரெக்டா பாக்குறேன்.
சரி,
போவீங்க.
ஏம்மா, ஏ கோவிந்தம்மா, இரு இரு இரு.
யா சாமி.
ஒரு வேலை செய்யும் போது ஒரு சுறுசுறுப்பு ஒரு எனர்ஜிக்கணும். என்னமோ இது ஓம கைனி ஏட்ட என்னமோ கம்முனே வேலை செய்யுது.
கம்பெனி வேலை செஞ்சா
ஒரு
ஆடுலாம்
அவளை நல்லா இருக்குதா?
பார்த்து பார்த்து எங்க குழப்பீங்க கண்ணார் வாழிங்களா எல்லாம் ஓம கோழி காய் நாட்டு ஓமியாட்டம் ஓ கிடக்குறீங்க.
நல்லா இருக்குதுடா. இது என்ன இது?
கண்டார் ஒலி கண்டார் ஒலின்றானே, எத்தனை பேர் கட்டுறா போய் உன் வாயில் கழுவி ஊத்தணும். ஏன்னா கூதி வாய் மூட்டு பையனு ஒரு கவனம் மூட்டு பையன் நான் கம்முன்னு இருந்தாக்க இவன் எங்க இப்படி கேக்குறாரு நியாயமா? கவனம் வாய் கூதி கழுவி ஊத்தா கண்டார் ஒலி கண்டார் ஒலின்றானே இவன்.
ஏம்மா,
அங்க பிச்சு போடு, அவளுக்கு போ.
அதுக்கு ஓடின்றான் கொடுத்தாங்க நீ தான் கூட ஆகும்.
வாமா வாமா.
அடையும் உங்க அண்ணன் ஓடி இருக்கா மாட்டீங்க நானு.
ஏய் எவனுதான்
ஏன்னா எங்க அண்ணனுக்கு இல்லையா அது? பின்ன
ஏம்மா கோவிந்தம்மா, அது பையன்.
இதுக்கெல்லாம் முன்னேற்றம் காரணமா
ஆமா, பாடலோடு இருக்கணும்.
பாடலோட.
வேலை பார்த்தா அப்படியே சிரிக்கணும், பிடிக்கணும்.
சரி மாமா போலாமா?
போடு.
சரி.
ஏன் நீ எங்க ஏற்றி அடிக்கிறிய
ஏண்டிய கூட பாடுங்கடி, ஆளுக்கு ஒரு பாட்டு தெரிஞ்ச அளவுக்கு பாடுறிய.
பாலாண்டியா? பாரு.
இளங்கோடி பொன்னே ஆசோ சோபனமே
ஏ நான் முடிவு பண்ணாது, அவங்க எடுத்துக்கிறாங்க.
அடிசோ சோபனமே
அது இங்க அங்க இருக்கிறது இங்க உடனே எடுத்துக்கோங்க.
அடி பொன்னேரி கரமேலே பிறந்தாளமே செல்லியம்மா ஆசோ சோபனமே அடிசோ சோபனமே.